Welcome to Padmakumari Snehithi channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நெத்திலி மீன் தாங்க. நெத்திலி மீன் வாங்கி வச்சுருக்கேன், அதை க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இந்த நெத்திலி மீனை வச்சு நாம் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம். பிகினர்ஸ் எல்லாருமே கற்றுக்க வேண்டியது இந்த நெத்திலி மீனை குழம்பு வைக்கிறது, நெத்திலி மீனை வந்து ஃப்ரை பண்ணுறது, நெத்திலி மீனை வச்சு தொக்கு பண்ணுறது, இப்படி நெத்திலி மீனை வச்சு நாம் ஊறுகாய் பண்ணுறது. அதே போல் நெத்திலி மீனை வச்சு நாம் என்ன செய்ய போகிறோம், சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம். மொறு மொறுன்னு இருக்குங்க. ஆனால் ஒரே ஒரு சின்ன விஷயம் ஃபாலோ பண்ணுங்க. என்ன அப்படின்னா, எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்த உடனே நீங்கள் என்ன செய்யுங்க, இதை மொறு மொறுன்னு வறுத்து கொடுத்துருங்க. அப்போ பார்த்து பார்த்து சமைக்கணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும், சமையலை கற்றுக்கணும் இல்லையா? வாங்க, உங்களுக்காகவே பத்மகுமாரி சிநேகிதி சேனல் கற்றுக் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கு. கற்றுக்கிறதுக்கு நீங்கள் ரெடியா அப்படின்னா என்ன செய்யுங்க, என்னுடைய சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள் எவ்வளவு சூப்பராக நம்ம பொடி பண்ணி எடுத்துருக்கோம் அப்படின்னு. இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்னா, நெத்திலியில் கொட்டிடலாம். இப்போ நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாமா? முதல்ல நெத்திலி மீனை வந்து முள்ளோடு சேர்த்து என்ன செய்யுங்க, க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்பவும் போல தான் மஞ்சள் உப்பு போட்டு சுத்தம் செய்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதில் சேர்க்க போகிற பொருள் என்ன அப்படின்னு பாருங்கள். காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுங்க. உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக போடுங்க. பெப்பர் தூள் பெப்பர் தூள். அடுத்தது நாம் சோம்பு, பட்டை, அன்னாசி முக்கு, கடல் பாசி, இது வந்து ஜாதிபத்திரி, இதெல்லாத்தையும் நம்ம பொடி பண்ணி அதில் சேர்த்துக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். இப்போது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சோள மாவு, கார்ன்ஃப்ளோர் சொல்கிறோம் இல்லையா, சோள மாவு. இது அரிசி மாவு. தேவைக்கேற்ப நம்ம எடுத்துக்கலாம். சால்ட்டு தேவையான அளவு எடுத்துப்போம். சால்ட்டு வந்து சால்ட்டோடு சேர்த்து நம்ம கொஞ்சம் சுகர் லைட்டாக ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கார்லிக், பூண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிறோம். நாம் எல்லா மசாலாவையும் மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள் எவ்வளவு சூப்பராக நம்ம பொடி பண்ணி எடுத்துருக்கோம் அப்படின்னு. இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்னா, நெத்திலியில் கொட்டிடலாம்.
இப்போ நாம் எலுமிச்சம்பழத்தை என்ன செய்யலாம், நல்லா கட் பண்ணி நல்லா இந்த மாதிரி வச்சுட்டு என்ன செய்யுங்க, பழத்தை நல்லா புழிஞ்சு, சாறு சூப்பராக இருக்குங்க, நிறைய சாறு இருக்குது, நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா புளிப்பாக இருந்ததுன்னா நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கூடியது வந்து கார்ன்ஃப்ளவர். கார்ன்ஃப்ளவர் நம்ம சேர்க்கும் பொழுது மொறுமொறுப்பு தன்மை கம்மியாக இருக்கும். நானாக நல்லா பைண்டிங் நல்லாயிருக்கும். நம்ம வந்து இப்போ இதை பைண்ட் பண்ணும்போது நல்லா போய் நல்லா ஒட்டிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அரிசி மாவு. இது எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா நல்ல ஒரு மொறுமொறுப்பு தன்மையை நமக்கு கொடுக்கறதுக்காக நான் வந்து அரிசி மாவு தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் கடலை மாவு வேணும்னா நீங்கள் கடலை மாவு சேர்த்துக்கலாம். நான் அரிசி மாவும் சோள மாவும் சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு நம்ம அதை நல்லா பிச்சுட்டு ஈஸியாக நாம் இதை உரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி ஈஸியாக வேகமாக இந்த பூண்டை நம்ம எடுத்துடலாம். இப்போ நாம் இடிகளில் நல்லா இடித்து எடுத்துக்கலாம். கல்லில் வச்சு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், சூப்பராக இந்த பூண்டை நாம் நல்லா இடித்து எடுத்துருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த பூண்டை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபைனலாக நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்சோண்டு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சும்மா கொஞ்சமாக போடுங்க, ஒரு பிஞ்ச் அளவுக்கு போதுமானது. இது நல்லா நம்ம இதை பிசைஞ்சிட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதை நல்லா ஊற வைக்க போகிறோம். இதை நாம் அப்படியே எடுத்து என்ன செய்ய போகிறோம், அது ஒரு அரை மணி நேரம் கூட நாம் இதை என்ன செய்யலாம், நல்லா ஊற வச்சுக்கலாம். இது எவ்வளவுக்கு ஊறுதோ, இது நல்லா ஊறும்போது தான் இதனுடைய மசாலா, நம்ம போட்டிருக்கிற எல்லா மசாலாவும் என்ன செய்யும்னா அந்த நெத்திலியில் போய் நமக்கு நல்லா பிடிக்கும். அப்போ நெத்திலியில் நல்லா மசாலா இறங்குனதுக்கு அப்புறமா தான் நாம் என்ன செய்யணும், இதை வறுக்கணும். அதுக்கு முன்னாடி நாம் என்ன செய்யக்கூடாது, இதை எடுத்து அவசரப்பட்டு வறுத்துட்டோம் அப்படின்னா மசாலா தனியாக இருக்கும், நமக்கு நெத்திலி தனியாக வந்துடும். இப்போ நாம் நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ்க்கு அலங்காரம் பண்ணுறதுக்காக, கார்னிஷ் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா தக்காளி நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம சின்ன சின்ன பீஸாக நம்ம இதை லெமனையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் கோஸ் எடுத்து பாருங்கள், அதையும் நாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கப்பு மாதிரி நமக்கு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், நம்ம ஊற வச்ச இந்த மசாலா நெத்திலியோட சேர்ந்து நல்லா சூப்பராக ஊறிடுச்சுங்க. நாம் இப்போ என்ன செய்ய போகிறோம், இதை வறுத்து எடுக்க போகிறோம். நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம் பார்த்துடலாம். ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், ஆயிலில் நல்லா பொரித்து சீக்கிரமாக வெந்துருங்க. இது ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. பாருங்க, நல்லா மசாலாவை நல்லா போட்டு அழகாக சூப்பராக நம்ம என்ன செய்ய போகிறோம் பாருங்க. பாருங்க, சூப்பராக நாம் இதை வறுத்தெடுத்துடலாம். நமக்கு வெந்துடும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். நீங்கள் சேர்த்து போட்டாலும் போட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து நெத்திலியாக இருக்கிறதுனால நமக்கு ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். உங்களுக்கு இது எப்படி பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ சேர்த்தும் போட்டுக்கலாம், தனித்தனியாகவும் போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி சேர்த்து நாம் என்ன செய்கிறோம், எல்லாத்தையுமே எல்லா நெத்திலையும் நாம் இந்த மாதிரி என்ன செய்யலாம், ஒன்று ஒன்றா நம்ம தனித்தனியாக எடுத்து போட்டு நீங்கள் பொரிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி போட்டு அழகாக பொரிச்சு எடுத்துடலாமா? பாருங்கள், நல்லா வேகணும். அதுக்கப்புறம் தீச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. வேகலைன்னா இது வந்து மீனுங்க, நல்லா வெந்ததுன்னா தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம எடுக்கும் போதே நமக்கு கொர கொரப்பாக இருக்கணும், அப்போ தான் வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? போதும், நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். எவ்வளவு சூப்பரான நெத்திலி மீன் சிக்ஸ்டி ஃபைவ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நம்மளுடைய நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்குங்க. தெரியுதா உங்களுக்கு? சவுண்டு கேட்குதா? நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம பச்சரிசி மாவு சேர்த்துருக்கோம், அதனால் நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்கள் முட்டையினுடைய வெள்ளைக்கரு வேணுன்னா நீங்கள் அதையுமே சேர்த்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும் நெத்திலியில். பாருங்கள், இப்போ நாம் இதை சர்வ் பண்ணிடலாமா? கோஸ் வந்து இந்த மாதிரி நான் திருப்பி வச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. ப்ரெசன்டேஷன் ரொம்ப நல்லாயிருக்கா? நீங்களும் இதே போல் என்ன செய்யுங்க, சமைச்சு எல்லாரையும் அசத்துவீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். பிகினர்ஸ் எல்லாருக்கும் வந்து இது வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் இதே போல் என்ன செய்யுங்க, விதவிதமாக வகை வகையாக சமையல் பண்ணி நீங்களும் சாப்பிட்டு எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது Padmakumari Snehithi teaching channel, cooking and gardening channel.